இந்த மாதிரி வாழைப்பழம் வச்சுட்டு சூப்பராக ஸ்வீட்டில் ரெசிபி செய்யலாம். வாவ், பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக இருக்குது, சாஃப்டாக இருக்குது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ப்ளாக் பார்க்க போகிறோன்னா, நம்ம நிறைய ஒரு ஒரு வாட்டி நிறையா ஃப்ரூட் வாங்குகிறோம். வாழைப்பழம் அந்த மாதிரி நிறைய வாங்கிட்டோன்னா அது சாப்பிட முடியாமல் அப்படியே ஒரு 2-3 நாள் ஆயிடுச்சுன்னா அது கருப்பாயிடும். கருப்பாய் ரொம்ப பழுத்துரும், அப்புறமா கருப்பாயிடும். கருப்பாயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம்? அதை தூக்கி போடுறோம். இல்லை இது வேஸ்ட் ஆயிடுச்சு சொல்லிவிட்டு தூக்கி போடுறோம். இல்லைன்னா மாடு அந்த மாதிரிக்கு குத்துறோம். அது வச்சுட்டு ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒடிசாவில் வாழைப்பழம்ல பழுத்த வாழைப்பழம் அதே வேஸ்ட் ஆகுது. நீங்கள் நல்ல வாழைப்பழமெல்லாம் கூட செய்யணும். பழுத்த வாழைப்பழம் எதுக்கு வேஸ்ட் பண்ணணும், அது எதுக்கு தூக்கி போடணும்னா நம்ம அதில் கூட சூப்பராக ஸ்வீட் ரெசிபி செய்யலாம். பசங்களுக்கு பெரியவருக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் அந்த ரெசிபி. அது பேர் என்னது? ஒடிசா ஃபேமஸ். அது பேர் malpua தான் சொல்லுவாங்க. சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எதுக்கு தூக்கி போடணுன்னா அந்த ரெசிபி நம்ம இன்னைக்கு நான் உங்கள் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். ஈஸி ரெசிபி. அது நீங்கள் மைதாவில் கூட செய்யலாம், ஆட்டாவில் கூட. நான் ரெஃபர் பண்ணுவேன் ஆட்டாவில் செய்யுங்க. ஏன்னா ஆட்டா ஹெல்த்துக்கு நல்லது, கோதுமை நம்மளுக்கு நல்லது. நிறைய பேருக்கு மைதா எல்லாம் செட் ஆகாது. அதுக்கு கோதுமையில் கூட செய்யலாம், அப்புறமா மைதாவில் கூட செய்யலாம். நான் இன்றைக்கி கோதுமையில் செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ஒன்று ஸ்வீட் டிஷ் செய்யலாம் பழுத்து பனானாலே. வாங்க ப்ளாக் ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்குள்ளே நீங்கள் சேனலில் புதுசு இருக்கீங்கன்னா friends, like then subscribe guys. Subscribe பண்ணுங்க, ஏன் ஃப்ரீயாக தானே பண்ணுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் கண்டிப்பாக ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நான் இந்த மாதிரி ரெசிபி ப்ளாக் நம்ம வெளியில எல்லாம் போனோன்னா நான் புது புதுசாக வீடியோ போட்டால் உங்ககிட்ட கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் போகும். ரொம்ப பேச வேணாம், வாங்க டைரெக்டாக நம்ம ஸ்வீட்ஸ் செய்யலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வாங்கின வாழைப்பழம் 2-3 நாள் ஆயிடுச்சு. 2-3 நாள் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி தான் ஆகிடும் தானே. அதே ரொம்ப பழுத்துருச்சு. அப்புறமா மேலே தோலெல்லாம் கருப்பு கருப்பு ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம்? இது வேஸ்ட் ஆயிடுச்சு சொல்லிட்டு டஸ்ட்பினில் போடுறோம், இல்லைன்னா மாடுக்கே குத்துறோம். இது எல்லாம் போட தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஒன்று சூப்பராக ஸ்வீட் ரெசிபி ஒடிசா ஸ்டைலில் செய்யலாம். அது பேர் ஸ்வீட்டு பேர் என்னது? malpua. அங்கே ரொம்ப ஃபேமஸ் ஃப்ரெண்ட் malpua. தோ நான் நினச்சேன் எதுக்கு இது வேஸ்ட் பண்ணலாம், இதில் ஒரு சூப்பராக ஸ்வீட் ரெசிபி செய்யலாம். தோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஜார் ஒன்று வச்சுட்டா, ஜார் வச்சுட்டு இப்போ நம்ம பனானா நல்லா க்ளீன் பண்ணிடலாம். ரொம்ப பழுத்துச்சுன்னா அதுக்கு கருப்பு ஆயிடுச்சு, அதே நல்லா க்ளீன் பண்ணிடலாம். பாருங்கள், நான் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். இப்போது அதை கையில் கட் பண்ணலாம், இல்லைன்னா நீங்கள் கத்தியில் கூட கட் பண்ணுங்கள். அப்படியே கையில் கட் பண்ணிவிட்டேன். அதில் என்ன போடலாம்னா 2 டீஸ்பூன் சுகர் போடலாம், சர்க்கரை 2 டீஸ்பூன் போடலாம். நீங்கள் எவ்வளோ ஸ்வீட் வேணும் உங்களுக்கு போடுங்க. அப்புறமா 2 டீஸ்பூன் சூஜி போடலாம், ரவா 2 டீஸ்பூன் ரவா போடலாம். அப்புறமா பால் கொஞ்சம் ஊற்றி ஸ்மூத்தாக பேஸ்ட் பண்ணிடலாம். பாருங்கள், ஸ்மூத் பேஸ்ட் ஆயிடுச்சு. இப்போது 1 கப் கோதுமை எடுத்திருக்கேன். நீங்கள் மைதாவில் பண்ணுவீங்கன்னா மைதாவில் கூட பண்ணுங்கள். நான் ரெஃபர் பண்ணுவேன், நீங்கள் கோதுமை ஹெல்த்துக்கு நல்லது. அதுக்கு கோதுமை போட்டு பால் ஊற்றி நல்லா ஸ்மூத்தாக பேஸ்ட்டு பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் கையில் கூட ஆட்டுவீங்கன்னா கையில் கூட நல்லா மிக்ஸ் பண்ணணும், இல்லைன்னா லாங்ஸ் வந்துடும். அதுக்கு தான் நான் மிக்சியில் போட்டு ஆட்டிட்டேன். அது இப்போ பாருங்கள், எவ்வளோ ஸ்மூத்தாக பேஸ்ட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. மிக்சியில் பண்ணேன்னா பால், நீங்கள் பால் வேண்டாம் நிறையா அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றி கூட ஆட்டலாம். எப்போவுமே ஸ்வீட்டு நான் செய்வேன்னா கொஞ்சம் உப்பு, அப்போ தான் பேலன்ஸ் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் உப்பு போட்டு ஏலக்காய் பவுடர் போட்டுடலாம். அப்புறமா சோம்பு 1 டீஸ்பூன் போடலாம். நீங்கள் சோம்பு இடித்து போட்டால் கூட நல்லாயிருக்கும், நான் அப்படி போட்டுறேன் டைரெக்டாக. அப்போ போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். எப்படி நம்ம தோசை மாவு மிக்ஸ் பண்ணுறோன்னா அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணலாம். அப்புறமா பால் கொஞ்சம் ஊற்றி, ரொம்ப கட்டி ஆயிடுச்சுன்னா அதுக்கே பால் கொஞ்சம் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எவ்வளோ மிக்ஸ் பண்ணுவீங்க அவ்வளோ ஃப்ளூஃபியாக வரும் malpua. அதுக்கே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 2 கப்பு இல்லைன்னா 1.5 கப்பு பால் வேணும். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா ஃப்ரெண்ட்ஸ். அதே இப்போது 1 ஹவர் நீங்கள் டைம் பார்த்து 1 ஹவர் அதுக்கே ரெஸ்ட் விடுங்க. அது ரெஸ்ட் ஆகிறதுக்குள்ளே நம்ம சாஸ்னி ரெடி பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கடாய் வச்சிட்ட பாருங்கள், ஒரு பாத்திரம் வைங்க, நல்லா அகலமாக பாத்திரம் வைங்க. அதில் எந்த கப்பில் நாங்கள் கோதுமை எடுத்தோம் அந்த கப்பில் 1 கப் சர்க்கரை போடலாம். 1 கப் சர்க்கரைக்கு அதே கப்பில் ஹாஃப் கப் தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றி நம்ம குலாப் ஜாமுனுக்கு எப்படி சாஸ்னி ரெடி பண்ணுறோன்னா அந்த மாதிரி ரெடி பண்ணிடலாம். இது பாருங்கள், இப்போது சாஸ்னி நல்லா கொதி வந்துச்சு. நம்ம கையில் எடுத்தால் ஒரு ஃபிசி ஃபிசினாக இருக்கும், தார் மாதிரி வர தேவையில்லை, சும்மா ஃபிசி ஃபிசினாக இருந்தால் போதும்.
இப்போ அதில் நம்ம ஏலக்காய் போட்டுடலாம். ஏலக்காய் போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கரெக்டாக 1 ஹவர் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் 6 ஓ கிளாக்கு நான் அதை மிக்ஸ் பண்ணி வச்சேன். இப்போ 7 ஓ கிளாக் ஆயிடுச்சு. கரெக்டாக 1 ஹவர் ஆயிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் ஊறிச்சு, நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். ரொம்ப திக்காயிடுச்சுன்னா அதில் பால் ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இல்லைன்னா தண்ணி ஊற்றுறீங்கன்னா ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்க. பாருங்கள், கொஞ்சம் திக்காயிடுச்சு. இப்போ அதில் 2 டேபிள் ஸ்பூன் பால் ஊற்றி, நீங்கள் பால் ஊற்றுறீங்கன்னா ஊற்றுங்க, இல்லைன்னா தண்ணி ஊற்றுறீங்க ஊற்றுங்க. நான் ஃபுல்லாக பால் தான் ஊற்றி இதே செஞ்சுருக்கேன். பால் ஊற்றுனா கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்காக. பால் ஊற்றி இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கரண்டியில் நான் உங்ககிட்ட காட்டுறேன் எப்படி இருக்கணும். ரொம்ப தண்ணியாக வேண்டாம், ரொம்ப திக்காக வேண்டாம், இந்த மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் நம்ம malpua ஸ்வீட்டு நல்லா சாஃப்டாக வரும். ரொம்ப திக்காயிடுச்சுன்னா அது உள்ளே வேகாது. அது ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா கூட அது நல்லா வராது. நம்ம எண்ணெயில் போட்டோன்னா அது வந்துடும். இப்போ எண்ணெய் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சூடு பண்ணணும். நம்ம போட்டோன்னா உடனே வரக்கூடாது மேலே, கொஞ்சம் கீழே உட்காந்து தான் மேலே வந்தால் அதே கரெக்டாக பதவி. அந்த மாதிரி எண்ணெய் சூடு பண்ணுங்கள். ரொம்ப சூடாயிடுச்சுன்னா கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. மீடியம் ஃப்ளேமுக்கு வந்துச்சுன்னா அப்போது நீங்கள் மாவு போடுங்க. இப்போ பாருங்கள், நான் எண்ணெய் கரெக்டாக சூடாயிருக்கேன். இப்போ நம்ம malpua ஊற்றலாம், மாவு ஊற்றலாம். மாவு ஊற்ற போது ஃப்ரெண்ட்ஸ் கை ஆட்டாதீங்க, இல்லைன்னா நம்ம ஷேப் ரவுண்டு ஷேப்பில் வராது. ஒரே இடத்துல மாவு ஊற்றுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக அதே பொங்கி வருது பாருங்கள். சூப்பராக சாஃப்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் கரெக்டாக நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா சூப்பராக சாஃப்டாக வரும். உடனே நம்ம ஊற்றிட்டு மாவு உடனே கரண்டிலே அதை திருப்பி போடக்கூடாது. அதே உக்காந்துருக்கேன்னா கீழே அது தனியாக மேலே வந்துடும். அப்போ தான் நம்ம திருப்பி போடலாம். பாருங்கள் எவ்வளோ கலர் எல்லாம் மஸ்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் ஆகணும். பாருங்கள், நம்ம malpua ஒரு malpua ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அதில் நிறையா எண்ணெய் இருக்கும் அப்படி நினைக்கிறீங்கன்னா ஒரு கரண்டி வச்சு இல்லைன்னா ஒரு ஸ்பூன் வச்சு அமுக்கி விட்டால் அது எண்ணெய் எல்லாம் எக்ஸ்ட்ரா எண்ணெய் எல்லாம் வந்துடும். பாருங்கள், அப்புறமா நம்ம சாஸ்னி வச்சுருக்கோன்னா அது சூடாக கொஞ்சம் இருக்கணும். அதில் நம்ம சுடு சுடுல நம்ம malpua போட்டுடலாம். எல்லாம் மீதி malpua அப்படி செஞ்சிடலாமாங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ malpua எல்லாம் போட்டுட்டேன் சாஸ்னிலே. ரொம்ப நாள் போட வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா ரொம்ப ஸ்வீட் ஆகிடும், அப்புறமா ரொம்ப சாஃப்ட் ஆகிடும். கரெக்டாக இருக்கணும். 1 மினிட் போடுங்க சாஸ்னியில், 1 மினிட் போடுங்க. அப்போ தான் கரெக்டாக பதவியில் இருக்கும், சாப்பிட்றதுக்காக நல்லாயிருக்கும். எல்லாம் மீதி எல்லாம் நான் பொரிச்சிட்டு எல்லாம் போட்டுட்டேன். பாருங்கள் எப்படி கலர் வந்திருக்கு பாருங்க. பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு, சாப்பிட்றதுக்கு அப்படி தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வேஸ்ட்டே பண்ணாதீங்க. அப்படி பழம் இருக்கேன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. எல்லார் வீட்டில் எல்லாருக்கும் கொடுங்க, பசங்களுக்கு எல்லாம் கொடுங்க. எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சூப்பராக டேஸ்ட் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ சாஃப்டாக பாருங்கள், ஜூஸி பாருங்கள். 1 மினிட் தான் நான் சாசனியில் போட்டிருக்கேன். நம்ம மாவு பண்ணும் போதே நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம்னா சூப்பராக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, அந்த நம்ம தூக்கி போட்டால் என்ன ஆகும், வேஸ்ட்டு தானே. அதுக்கே நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
ஐயா இப்போ சாப்பிட்டுட்டு சொல்லுவார் எப்படி இருக்கேன்னு. malpua சூப்பராக இருக்கு தானே. அந்த வாழைப்பழம் நம்ம தூக்கி போட்டுடலாம், வேஸ்ட் ஆயிடுச்சு சொல்லிட்டு நம்ம தூக்கி போடுறோம் தானே. எவ்வளோ ஸ்வீட்டாக பாருங்கள், எவ்வளோ ஸ்வீட். ஆட்டாலே மைதானா நம்மளுக்கு கொஞ்சம் உடம்புக்கு இது இருக்கும். நம்ம ஆட்டாலே செஞ்சால் நல்லாயிருக்கும். தாமா பாப்பா சாப்பிடுவார், பாப்பா ரியாக்ஷன் பார்க்கலாம். பார்த்தீங்களா, ஸ்வீட்டாக இருக்கே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஈஸி ரெசிபி தானே. இந்த மாதிரி ஒடிசா ஸ்டைல் ஏதாவது உங்களுக்கு சமையல் வேணும்னா எனக்கு கமெண்ட் போடுங்க, நான் கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் தென் சப்ஸ்கிரைப் கைஸ். சேஃபாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க. சந்திக்கிறோம் நெக்ஸ்ட் vlogல. பாய்.